வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். CPT KANI HEMA REAL ESTATE சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லேண்டு இப்போ பார்க்க வந்திருக்கும். இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் சத்திரப்பட்டி பதிவுங்க. தேவத்தூர் வில்லேஜ் பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கட்டோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இப்போ லேண்டுக்கு வந்தாச்சுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 14 சென்ட்டுங்க இந்த பூமி. கிணறோ போரோ சர்வீஸே கிடையாதுங்க. ஃபுல்லாக கட்டோடு பேஸுங்க. இந்த முக்கோண சேப்பில் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடமுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குங்க. பக்கத்தில் ஆட்கள் குடியிருக்கிறாங்க, விவசாயம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பூமியில் ஒரு போல் போகுதுங்க. நம்ம போரோ கிணறோ போட்டால் சர்வீஸ் வாங்குறதுக்கு தோதுவாக இருக்குங்க. முக்கோண சேப்பில் இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சிறந்த இடமுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் 42 லட்சங்கள் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலையை குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. முதன் முதலாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ரோட்டு மேலே கட் ரோட்டு மேலே ஃபுல்லாக இருக்குங்க. இந்த நியர்பை எல்லாமே தோட்டத்தில் ஆளுக்கு குடியிருந்து வராங்க, விவசாயம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 42 லட்சமுங்க விலை. விலை நெகோசியபிள், விலை குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.